Hi friends, welcome to D M Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு பீட்ரூட் பொரியல் நல்லா டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறையில் செஞ்சு பாருங்கள், எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா கால் கப் அளவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்குற அளவுக்கு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் பாதி வதங்கி வந்ததுக்கப்புறம் கால் கிலோ அளவு பீட்ரூட்டை தோல் சீவிட்டு துருவிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு முழுமையாக பீட்ரூட் சேர்க்க வேண்டாம்னா கால் கப் பீட்ரூட் கால் கப் கேரட் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு காய் நல்லா எண்ணெயிலேயே வதங்கிறதுக்காக ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ காய்க்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கறி மசாலா தூள் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூளோட அளவை பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம சேர்த்துருக்க மசாலா காய் எல்லாமே எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜில் காய் வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. காய் மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் காய் நல்லா வெந்து வரட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நாம் சேர்த்துருந்த தண்ணி எல்லாமே நல்லா வற்றி பீட்ரூட் நல்லா வெந்து வந்திருக்கு. மிக்சி ஜாரில் கால் கப் அளவு தேங்காய், ஒரு பல் பூண்டை தோலோட கொரகொரப்பாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக உங்ககிட்ட டெசிகேட்டட் கோகனட் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கடைசியாக மல்லி இலை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த பீட்ரூட் பொரியல் சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎம் ரெயின்போஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு பார்க்கலாம். Thank you.